அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்று இன்றைக்கி சூப்பரான ஒரு எளிய முறையில் ஒரு சுண்டல் குழம்பு தான். அதுக்கு வந்து எல்லா வகை ஒரு ஐந்து வகை சுண்டல் வந்து நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அது கடையில் அப்படியே கிடச்சிது. அதோட உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், சுண்டல் அவ்வளோதாங்க. இதை வந்து நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வேக வச்சு எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அதோட குழம்பு மிளகாய்த்தூள், வீட்டு பொடி வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். சாம்பார் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரைக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பத்தை தேங்காய் துருவினது எடுத்திருக்கேன். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த பக்கம் மண்சட்டி காய வச்சுருக்கேன். இருக்கேன் கடுகு, சீரகம், சோம்பு. இந்த பக்கம் கீரை மசியல் வச்சுருக்கேங்க. கீரை, பருப்பு கீரை. இப்போ இது பொரியட்டும். நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி வெங்காயம் மசிஞ்சு வேகட்டும்னு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நல்லா இருக்கும் இந்த குழம்பு. இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த சுண்டல், முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். அரைச்சிட்டும் வந்துட்டேங்க. நல்லா இது ஓரளவு வதங்கட்டும். ஏற்கனவே வதங்கினது தான், அதாவது நம்ம வேக வச்சு எடுத்தது தான். அதனால் ரொம்ப நேரம் வதங்கணும்னு இல்லை. இதுக்கு காய் எதுவும் தனியாக வைக்க தேவையில்லைங்க. நான் ஒரு மசியல் மட்டும்தான் பண்ணுறேன். பருப்பு கீரை மசியல். இது இதாகட்டும், இப்போ வதங்கட்டும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். அதாவது குழம்பு மிளகாய் தூள், சாம்பார் தூள் சேர்த்த கலவையை இதில் கொட்டி கொதிக்க விடலாம். கொதிக்கட்டும், ஏற்றி விட்டுக்கலாம். கொதிக்கட்டும், பார்க்கலாம். இது கொதிக்கும் போது நம்ம அரைச்ச இந்த தேங்காய் விழுதை நம்ம சேர்த்துக்கணுங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா இந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். இந்த கொதி போகாதுங்க, இன்னும் நல்லா கொதிக்கணும். அந்த பச்சை வாடையெல்லாம் போகணும். அந்த அளவு கொதிச்சுட்டு தான் தான் எப்போவுமே சில பேர் வந்து, அதாவது பிகினர்ஸ் வந்து குழம்ப வந்து நல்லா கொதிக்கும். இந்த கொதி வந்தோன்னே ஆஃப் பண்ணிடுவாங்க. ஆனால் சின்ன நானும் இந்த தவறு பண்ணியிருக்கேங்க. அப்புறம் போக போக தான் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க. அது ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது நல்லா அந்த பச்சை வாடை, புளி பச்சை எல்லாம் போக கொதிக்கணுங்க. அதுலேருந்து அதை தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம்.
தேங்காய் சேர்த்து அதுவும் நல்லா கொதி வரணுங்க. ஏன்னா தேங்காய் போட்டுறதால அது கூடிய விரைவில் சலிக்கும். அதனால் நல்லா கொதி விட்டுருங்க. இதெல்லாம் தான் உங்களுக்கு குட்டி குட்டி டிப்ஸு, பிகினர்ஸ்க்கான இந்த டிப்ஸ். இது நல்லா இது கொதிக்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பருப்பு கீரை மசியல். இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது குழம்பு கொதிக்கட்டும், பார்க்கலாம். உங்களுக்கு கிரேவி பதத்துக்கு வேணும்னா அந்த அளவு நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். எனக்கு ஓரளவு திக்கான பதம் வேணும், அதனால் கொஞ்சம் கொதிக்க விடுவேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கருவேப்பிலையை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இவ்வளோ அருமையாக குழம்பு கொதிச்சு ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும் கொஞ்சம் நேரம். அது சட்டின்றதால அது கொதிக்க கொதிக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மோர் வதக்கல், மோர் வத்தல் வதக்கல். இது வீட்டில் போட்டது தாங்க. இப்போ போட்டால் உடனே கருகிடும். கடாய் காஞ்சிருச்சு. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்துட்டோம்னா கடாயில் இருக்க அந்த ஆவி போயிடும். அப்புறம் நம்ம வறுத்துடலாம். வீட்டில் போட்ட மிளகா ரொம்ப நல்லாயிருக்கும். காரமும் அவ்வளோ இருக்காதுங்க. மோரில் நம்ம நிறையா ஊற வைக்கிறோம் இல்லைங்களா, அவ்வளோதான். இதுக்கு மேலே இருந்தால் தீந்துடும். காலையில் கஞ்சிங்க, அதுக்குரிய மிளகா வத்தல். இந்த கொம்பு கூட நல்லாயிருக்கும். அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா மோர் மிளகாய் வெங்காய வதக்கல் கஞ்சிக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதில் மோர் மிளகா சேர்த்துருக்கேங்க. இதை பாருங்கள், மோர் மிளகா, வறுத்த மோர் மிளகா சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கி நம்ம சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அந்த வத்தல் வறுத்த எண்ணெயிலே தான் நான் வதக்குறேன். அதை எடுத்துட்டேன். எடுத்துட்டு அந்த கடாயில் ஒட்டியிருக்கோம் இல்லைங்களா, அதுலேயே. இதுக்கு அவ்வளோ எண்ணெய் தேவைப்படாது. நல்லா உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி ஸ்டேஜ் வேணும்னா இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்துக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் வதக்குறேன். இப்போது வெங்காயம் வதக்கணும் ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் சில பேர் ரொம்ப ப்ரௌன் கலராக வறுத்துப்பாங்க. இந்த ஸ்டேஜே போதுமானதாக இருக்குங்க. இது கஞ்சி தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க, இன்றைக்கி சமையல் முடிந்தது. பார்த்திங்கன்னா ஈஸியான சுண்டல் குழம்பு காய்கறிகளோட. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெங்காயம் மோர் வதக்கல், பருப்பு மசியல், சாதம்.
அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக இந்த என்னோடய வேலை முடிஞ்சிச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சில டிப்ஸுகளும் சொல்லியிருக்கேன். எப்போவுமே குழம்பு கொதிச்சோன்னே டக்குன்னு நம்ம மூடாதீங்க. மூடுனா உங்களுக்கு வந்து கீழே வந்து ஆவி வெடிச்சிரும். அதில் வந்து தண்ணி சுட்டும். அப்போ குழம்பு வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு கம்மியாகும். அதனால் எப்போவுமே கொஞ்சம் லைட்டாக அந்த ஆவி போன பிறகு தட்டை போட்டு மூடிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.